இங்கே வாங்க எறா சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், அது அரை கிலோ எறாக்கு ஒரு spoon chicken masala, chicken sixty five masala ஒரு ஸ்பூன். நாங்கள் எல்லாம் ஆச்சி பிராண்ட் தாங்க யூஸ் பண்ணுறோம். தயிர் ஒரு ஸ்பூன், முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிக்கலாம், சின்ன எலுமிச்சம்பழம் பார்த்து. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், மைதா மாவு ஒரு ஸ்பூன் போட்டு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து போடணும் எப்போவுமே மசாலா. இப்போ நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. இதை நல்லா கலந்து வச்சுட்டு இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொரிச்சிடலாம் எறாவை. எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஒவ்வொன்றும் எடுத்து போட்டுக்கலாம் எறாவை. எறா நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இப்போ திருப்பி இப்போ எறா நல்லா போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். எறா நல்லா வெந்து எடுத்து பாருங்கள். இப்போ வெந்து வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு எறா. இப்போ இதுக்கு வந்து அஞ்சு செகண்ட் தாங்க வேகத்துக்கெல்லாம். எறாலாம் சூப்பராக வெந்துச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.